வணக்கம் நண்பர்களே. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் தர்மபுரி தொகுதியில போட்டியிடுறாங்க. வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட நாள்ல இருந்து சௌமியா அன்புமணி அவர்கள் தொகுதியில தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வராங்க. மேலும் வேட்பாளர் அப்படிங்கிறதையும் கடந்து பெண்கள், குழந்தைகள் கிட்ட அவங்க அன்பா நடந்துக்கிற விதம் அவங்களுக்கு பெண்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் நல்ல பேர் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா பேருந்துல பயணம் செய்யும் பெண்கள் கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, தொண்டர்களுக்கு மதிப்பளிக்கிறது அப்படின்னு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் கச்சிதமா பயன்படுத்திட்டு வராங்க. இந்த நிலையில தர்மபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி ஒன்றியத்திற்கு வாக்கு சேகரிக்க போன அவங்களுக்கு அந்த பகுதி பெண்கள் மாம்பழத்தோட வந்து ஆரத்தி எடுத்து வரவேற்றாங்க. அங்க பிரச்சாரத்தை முடிச்சுக்கிட்டு தேங்காய் மரத்துப்பட்டி கிராமத்துல அமைஞ்சிருக்க மாரியம்மன் கோயில்ல தரிசனம் செஞ்சாங்க. அப்போ அங்க வந்த பாமக தொண்டர் ஒருத்தவங்க தன் குழந்தைக்கு நீங்க தான் பெயர் வைக்கணும் அப்படின்னு அன்பா கட்டளையிட்டாங்க. இதனால நெகிழ்ந்து போன சௌமியா அன்புமணி அவர்கள் அந்த குழந்தைக்கு இளம் முகிலன் அப்படிங்கிற பெயரை வச்சாங்க. வேட்பாளரான சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தர்மபுரி தொகுதியில தொடர்ந்து கிடைக்கக்கூடிய அமோக வரவேற்பை பார்த்து பாமக நிர்வாகிகள் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க.